பெருமையுடன் வழங்கும் ஜனவரி அடுத்த வருஷம் 2026 ஜனவரி மாதம் 17ஆம் தேதி நடக்க இருக்கும் லைவ் இன் கான்சர்ட், என்னுடைய லைவ் இன் கான்சர்ட் தேவாதி தேவா அப்படின்னு லைவ் இன் கான்சர்ட்டுக்காக இன்னைக்கு நான் வந்து டிக்கெட் லான்ச்சுக்காக வந்திருந்தேன். ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. எல்லாரும் உள்ளன்போட பேசினாங்க. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லபடியாக அமையணும்னு எல்லாரும் இங்கே நல்லபடி பேசினாங்க. நல்ல உள்ளத்தோட பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போல கரூர் போன்ற ஊர்ல வந்து எனக்கு ப்ரோக்ராம் பண்றதுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவ்வளவு அப்படி ரசிப்பாங்க பாட்டெல்லாம். என்னுடைய நான் மெலடி பாட்டு நிறைய பண்ணியிருக்கேன், குத்து பாட்டும் பண்ணியிருக்கேன், கானா பாட்டும் பண்ணியிருக்கேன், வெஸ்டர்ன் சாங் பண்ணியிருக்கேன், ஃபோக் சாங் பண்ணியிருக்கேன். அந்த சாங்கெல்லாம் வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு என்னுடைய பாட்டெல்லாம். நிறைய பேருக்கு புதுவலை எல்லாம் அரைச்சி தொண்டையில நான் குறைச்ச அந்த பாட்டு, எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா அந்த பாட்டு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டு என்ற பாட்டெல்லாம், இதெல்லாம் நான் தான் மியூசிக். நான் மியூசிக் இல்லைன்னா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இது போல நீங்கள்லாம் இருக்கிறதுனால ஊடக நண்பர்கள்லாம் வந்து இதெல்லாம் என் பாட்டு தான், தேவாதான் மியூசிக்னு எல்லாம் வந்து நீங்க உங்க மூலமா அதை நல்லா பரவுதுன்னு நினைச்சு நான் ரொம்ப நாள் ஏங்கினேன். என்ன நம்ம பாட்டு யாருக்குமே தெரியலையே, இதெல்லாம் நான் தான் மியூசிக்னு புரியலையே அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தேன், தவிச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் நீங்க என்னுடைய தவிப்பை வந்து நிறைவேற்றிட்டீங்க. இதெல்லாம் உங்க பாட்டு தான் மக்கள் சொல்ற மாதிரி நல்லா நீங்க என்னை பிரதிபலிச்சுட்டீங்க, என்னை ஃபேமஸ் ஆக்கி விட்டீங்க. இதெல்லாம் நான் தான் மியூசிக் பண்ணேன்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வந்து கானா பாட்டு தான் இவர் அப்படின்னு நிறைய பேர் முத்திரை குத்திட்டாங்க. கானா பாட்டும் ஒரு உயிர், அது ஒரு கண்ணு, மெலடி ஒரு கண்ணு எனக்கு. ஏன்னா கானா பாட்டு இல்லைன்னா வேர்ல்டு ஃபுல்லாக நான் ரீச் ஆகிருக்க மாட்டேன். அது ஒன்று. மெலடி சாங் நான் மியூசிக் பண்ண மெலோடி சாங்லாம் நிறைய, மெலடியெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இப்போதான் வந்து இது போல லைவ் கான்சர்ட்ல மக்கள் கேட்டு, ரசிகர்கள் கேட்டு கை தட்டும் போது, ஆரவாரம் பண்ணும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கரூருக்கு எதுக்காக வரேன்னா, என்னுடைய மெலடி சாங்கெல்லாம் நல்லா தலையாட்டி ரசிக்கிறீங்க. என்னுடைய குத்து பாடலுக்கு வந்து நல்லா விசில் அடிச்சு ஆரவாரம் பண்றீங்க. என் கானா பாட்டு சொல்லவே வேணாம். எல்லா ப்ரோக்ராம்லயும் இது மூணும் கலந்து வெஸ்டர்ன் எல்லாம் அற்புதமான பாடகர்கள்லாம் வராங்க. எல்லாம் வந்து ஜனவரி 17 என்னுடைய ப்ரோக்ராம் இங்கே கான்சர்ட் நடக்க இருக்கிறது. என்னுடைய அன்பு உள்ளங்கள் எல்லாரும் வாழ்த்துக்களோடு நான் நல்லா நடத்தி கொடுக்குறேன். கண்டிப்பா நடத்தி கொடுக்குறேன்.
சார், இந்த ப்ரோக்ராம் எவ்வளோ நேரம் சார் நடைபெறும்?
எவ்வளோ நேரம் அது சில சில ஊரில் வந்து அது பர்மிஷன் பொறுத்து.
நேரம்.
இப்போ நேற்று நாங்கள் வந்து ஒரு 4 மணி நேரம் தான் நடத்தணும். இங்கே நல்லா நீங்கள் போங்க, ஒரு 6:30 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 10:30 மணி கூட போங்க அப்படின்னா பண்ணுவேன் நான். ஏன்னா அவ்வளோ ஹிட் சாங் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். சில நேரத்தில் 3 மணி நேரம் 3.5 மணி நேரத்துலேயே முடிச்சதுனால நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் என்னால் பாட முடியல. அப்புறம் நினச்சி ஃபீல் பண்ணுறேன் நான் ரூமுக்கு வந்த பிறகு, ஐயோ அந்த பாட்டை விட்டுட்டோமே, இந்த பாட்டை விட்டுட்டோமே சார், சார் டைம் ஆகுது கொஞ்சம் முடிச்சிருங்க சார் சொல்லும்போது நல்ல சாங்கெல்லாம் மிஸ் ஆகிடும். அதனால் எவ்வளோ நேரம் போகுதோ எங்களுக்கு சந்தோஷம் தானே.
அடுத்த புது படம் உங்களுக்கு என்ன வாய்ப்பு?
இப்போ புது படம் நான் வந்து ஒரு 3 படம் பண்ணுறேன். இந்த 3 படமும் இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது நினைக்கிறேன் டிசம்பரில். சாருகேஸ்னு ஒரு படம், ஒய்ஜி மகேந்திரன், சுஹாசினி எல்லாம் நடிச்சிருக்காங்க. சுரேஷ் கிருஷ்ணா தான் டேரக்டர். அது என்னன்னா அந்த படம் வந்தால் எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எதனாலன்னா அந்த படம் ஃபுல்லாக சங்கராபரணம் மாதிரி ஒரு கர்நாடக சங்கீதத்தில் அந்த படம் பண்ணியிருக்கேன். எனக்கு அது போல எனக்கு ரொம்ப வருஷமா ஆசை, அப்படி ஒரு படம் பண்ணணும், கிளாசிக்கல் மியூசிக்கில் பண்ணணும், கர்நாடக சங்கீதத்தை வச்சு பாட்டு பண்ணணும்னு சொல்லி அந்த சாருகேசி படம் வந்தால் எனக்கு நல்ல நேம் கிடைக்கும். இப்போ அனந்தான்னு ஒரு படம் பண்ணேன். இப்போதான் ஒரு வாரம் முன்னாடி ஆடியோ லான்ச் கூட நடந்தது, மியூசிக் அகாடமி. அதுவும் சுரேஷ் கிருஷ்ணா சார். அது நம்ம சத்ய சாய்பாபா சுவாமிகள் இருக்கார் அவரை பற்றி படம் பண்ணது. அதுவும் இப்போ 23ஆம் தேதி நவம்பர் OTTல ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்டேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த நம்ம ஈரோடு ப்ரோக்ராம் வர்றதுக்கு முன்னாடி தான் பின்னணி இசை பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு தான்
சார், இப்ப உங்களோட பாடலாகட்டும் இல்ல இளையராஜாவோட பாடலாகட்டும், பழைய பாடல்கள் வந்து இப்ப நிறைய வந்து ரீமிக்ஸ் பண்றாங்க. இப்ப இருக்க சமீபத்துல இருக்க இசையமைப்பாளர்களுக்கு வந்து கற்பனை வெறுமை ஏற்பட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
கற்பனை
கற்பனை வெறுமை எதுவும் ஏற்பட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இசையில நிறைய ரீமிக்ஸ் பண்றாங்க இப்ப.
இல்லை, அதாவது அதுதான் நிறைய பண்றாங்க. இப்போ நான் தான் சொல்றேன்னே, இப்போ ஜெனரேஷன் கேப் தான் இது. இப்போ எனக்கு எங்க அப்பா, எங்க தாத்தாவுக்கு, எங்க அப்பாவுக்கு தியாகராஜ பாகவதர் பிடிக்கும். எனக்கு எஸ்பிபி பாட்டு, MS Viswanathan அவங்க பாட்டெல்லாம் பிடிக்கும், ராஜா சார் பாட்டெல்லாம் பிடிக்கும். என் பையனுக்கு பார்த்தா அதுக்கப்புறம் அந்த மியூசிக் டைரக்டர் இருக்காங்கல்ல, ஹரிஷ் ஜெயராஜ், அவங்க பாட்டெல்லாம் பிடிக்கும். என் பேரன் பேத்திக்கு அனிருத் பிடிக்கும். இது வந்து ஜெனரேஷன் கேப்பு. நம்ம வந்து ஒரு நல்ல பாட்டு போட்டு அனிருத் பாட்டு வந்து போடுவாங்க அவங்க. ஜெனரேஷன் கேப். அதுக்காக நம்ம இவங்க இப்போ இருக்கிறவங்க நல்லா பண்ணணும்னு எப்படி சொல்லுவோம்? பசங்க ரசிக்கிறாங்க, நல்ல சின்ன குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க, ரசிக்கிறாங்க, எல்லாம் நல்லா மியூசிக் பண்றாங்க. ஏன்னா நானும் இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர் பாடிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு புது பாட்டு படத்துலேருந்து ஒரு 7-8 பாட்டு வர வேண்டியது நான் பாடியிருக்கேன் அந்த புது படத்துலேயே.
பாடகர் யார் யார் பாடகர் யாராவது இங்க வராங்க?
சார், இப்ப சமீபத்துல
யாரு பாடகர்கள் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
பாடகர்லாம் யாராவது?
மோஸ்ட்லி நான் பாடுவேன், ஸ்ரீகாந்த் தேவா, அனுராதா ஸ்ரீராம், அஜய் கிருஷ்ணா, பிரியா ஜெர்சன், அஜய் கிருஷ்ணா எல்லாமே வராங்க. மனோ வருவார், மனோ இல்லைன்னா சரண் ஆதி.
சார், இப்போ சமீபத்துல Vijay படத்துல கூட உங்களோட பாடல்கள்லாம் யூஸ் பண்ணாங்க. இப்போ என்னன்னா, இப்போ சமீபத்துல அந்த காப்புரிமைங்கிற பேர்ல வந்து இழப்பீடு கேட்கறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க எந்த அந்த மாதிரி எதுவுமே உரிமையை நீங்க கோரலையே.
இல்லை
உங்க பட பாடல், உங்க பட பாடல்கள் மற்ற படங்கள்ல பயன்படுத்த நீங்க முன்னனுமதியோ இல்ல உரிமைகளோ கோர்றது இதெல்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்றது இல்லைங்க.
இல்லை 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 அது பண்றதில்லை. அது உரிமைங்கிறது எது பண்ணாலும் அது எங்கேயோ போயிட்டு தான் முடியுது இல்லையா?
இல்ல அதுக்கு என்ன காரணம் சார்?
அது கேட்டு என்ன பிரயோஜனம்?
அதுக்கு என்ன காரணம்? நீங்க எதுவும் அந்த மாதிரி
நான் கேட்கல. அதாவது ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? இப்ப என்னுடைய பழைய பாடல்கள் 90 சாங்கெல்லாம் இப்ப வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு படத்துல கரு கரு கருப்பாயின்னு ஒரு பாட்டு வந்தது இல்லையா, பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அந்த பாட்டு. அது நான் 92ல பண்ண மியூசிக். அது ஒரு நாள் ஒரு மாலுக்கு போயிருந்தேன், வாங்க ஏதோ பொருள் வாங்குறதுக்கு போகும்போது ஒரு அப்பா கூட ஒரு சின்ன பையன் வரான். இப்ப ரெண்டு பசங்க இருந்தாங்க, இந்த இருக்காங்க இப்போ தான் வந்து அந்த அப்பா சொல்றாரு, கரு கரு கருப்பாய் பாட்டு கேட்டல, இவர் தான் மியூசிக் அப்படின்னு கேட்கிறேன், என்ன காட்டுறாரு. அப்போ அப்படியான்னு இவன் கை கொடுக்குறான். தாத்தா அங்கிள், நானே தாத்தாடா என்ன கை கொடுத்தான். இப்போ இருக்கிற இந்த பசங்களுக்கெல்லாம் தெரியுது இல்லையா அந்த பாட்டு நான் மியூசிக்னு, அதனால அது விட்டுட்டேன்.
Okay sir, thank you
கரெக்டுங்களா? எனக்கு பேர் இருக்கணும், சின்ன குழந்தைங்கெல்லாம் பார்க்கணும்.
thank you thank you.
தேங்க்யூம்மா.